ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுவும் எங்கள் அப்பா ஊர்லேருந்து என்னமோ அனுப்பிச்சிருக்காரு. என்னன்னு நம்ம இப்பவே பார்க்கலாமா? வாங்க. இங்க பாருங்க, எங்க அப்பா என்ன அனுப்பிச்சிருக்காருன்னு.
அவளே சொல்லிட்டேன்.
Bubbles. எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாவ், glitter கொடுத்துருக்காங்க. பேட்டரி மூணு பேட்டரி இது. இதுக்குள்ள இருக்கு பேட்டரி. அது வந்து நம்ம விளையாடலாம். விளையாடலாம்.
புடிங்க. ஊத்து பிரத்தி. ம்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விளையாடலாமா? வா, விளையாடலாமா?
ம்.
ரெடி ஸ்டெடி கோ.
போய் புடிங்க புடிங்க. புடி புடி bubbles புடி. ஏ எவ்வளோ bubbles வருது. ஏ ஆமா, அங்க பாரு, செமையா இருக்குதுல்ல.
ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மஞ்சள் கலர்.
எப்படி இப்படி வேற இதுல தொட்டு பண்ண எவ்வளவு bubbles வருது பாத்தியா? ஐயா அடி அடிங்க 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 அடிங்க. புடி, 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 புடிங்க. ஏ எவ்வளவு bubbles வருது. ஏ சூப்பரா இருக்குல்ல, செமையா இருக்குல்ல.
எங்கேயாச்சும் பக்கத்துல.
இங்க வா, இங்க வா, உடைக்கலாம். இங்க வா. புடி புடி bubbles புடி. பா எடுத்துட்டு வந்துரு கையில. ஏ அங்க பாரு எவ்வளவு bubbles. ம்.
ஏய், இந்தாங்க, இந்தாங்க, வாங்க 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 வாங்க.
இந்த சைடும் வந்து எடு, சுத்தி எடு. மூஞ்சி தெரிஞ்ச
ரொம்ப ஜாலியா இருக்கு.
எப்படி கொண்டா கொண்டா.
நல்லா
இப்ப நான் அடிக்கிறேன், நீ வர.
டுமுகள் அமால் டுமா.
ஏ வேற எவ்வளவு Bubbles வந்திருக்கு.
பாருங்க.
யார் ஷாம் இங்க வார்.
வாவ்.
ஏய்
நிறைய தொட்டு தொட்டு விடு.
இங்க வார். புடி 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 ஷாம். அவன் ஓடுறான்.
சின்ன சின்ன முட்டையெல்லாம் நான் போடுறேன். ஐ, மேல நிறைய bubbles.
இங்க இரு, இது அடி.
அப்படி எடுப்பா அதுக்கு.
புடிங்க, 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 புடிங்க.
புடி புடி. இந்தா ஷாம், இந்தா நீ அடி. கொண்டா கொண்டா. இப்ப ஷாம் எப்படி? ஏய் இல்ல.
பாப்பா ரொம்ப பபிள்.
ம் பேசு.
பாப்பாவும் தம்பிலாம் பிடிக்கிறாங்க பாருங்களேன்.
ம் மூஞ்சி பக்கத்துல
ரொம்ப ஜாலி என்ஜாய்வா என்னதான் இது பாக்குறாங்களே.
மூஞ்சி வைக்காத தள்ளி கொண்டா.
I am very happy. Start music.
நீங்க என்னங்க மேடம் பண்றீங்க? ஓய்
அடி Bubbles அடி. ஏ காலி.
வா, நிறைய இருக்கு, நிறைய அடிக்கலாம்.
ஏய் எவ்வளோ Bubbles வருதே.
நான் நான்
ஷாம் இங்க வா. கையில எடுத்துக்கோ, ஒரு கையில புடிச்சுக்கோ.
அனுப்பிச்சு விடு. ஓகேங்க சார்.
ஏன் பேபி?
ஆ இதான் போட சொல்லு. ஏய் போடா. ஆ வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு. ஆ.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
நிறைய bubbles இருக்குது, நிறைய bubbles வருது. இங்க பாருங்க, நான் ஒன்று உடைக்கிறேன், உடைச்சிட்டேன். வாங்க நிறைய உடைக்கலாம்.
ஏய் சூப்பரா இருக்குல்ல? இங்க என்ன பண்ற? ஒளிஞ்சு விளையாண்டுருக்கீங்களா? ம் ஆ
ஜாலியா இருந்துச்சு ரொம்ப. ஆனா இன்னும் விளையாட போலயே இருக்கு.
விளையாடு.
இந்த bubbles ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப ரை அடிச்சிச்சு. Bubbles அவ்வளோ வந்துச்சு. எங்க பாப்பா தம்பி எல்லாம் சூப்பரா இருந்தாங்க. ஆனா எங்க அம்மா எல்லாரும் மாற்றி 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 விளையாடல. அப்படின்னா தான் என்ஜாய்வாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. பாய். அதுக்கப்புறம் இந்த இந்த bubbles தான் நம்மளுக்கு எல்லோ கலர் கிடச்சிருக்கு. எல்லோ கலர் சூப்பராக வருது. வேறுங்க. Bye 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 bye.